தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 29/9/2025 இன்று சற்று முன் குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். குவைத்தில் வழிபாட்டு தலங்கள் மீது தாக்குதல் நடத்த தீட்டப்பட்டபயங்கரமான திட்டத்தை ரகசிய பிரிவு அதிகாரிகள் முறியடித்தனர். குவைத்தில் உள்துறை இன்று 29/9/2025 திங்கட்கிழமை மாலையில் சில நிமிடங்களுக்கு முன்னர் வெளியிட்டுள்ள செய்தியில், நாட்டின் பாதுகாப்பை மதிப்பிற்கு உட்படுத்தி நாட்டை சீர்குலைக்கும் நோக்கில் செயல்பட்ட தடை செய்யப்பட்ட தீவிரவாத குழுவை சேர்ந்த அரபு நாட்டை சேர்ந்த ஒருவரை கைது செய்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த செய்தியில் பள்ளிவாசல் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களில் குறிவைத்து பயங்கரவாத குண்டுவெடிப்பு தாக்குதலை நடத்த அவர் திட்டமிட்டுள்ளார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு முறியடிக்கப்பட்டது எனவும், இவனுடைய செயல்பாடுகள் குறித்து விரிவான ரகசிய விசாரணைக்கு பிறகு கைது செய்யப்பட்டவர் எனவும், வெடிபொருட்களை தயாரிப்பதில் பயன்படுத்தப்படும் பல சாதனங்கள் மற்றும் வெடிபொருட்கள் அவரது வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டன எனவும், அவற்றை எவ்வாறு தயாரிப்பது மற்றும் பயன்படுத்துவது என்பது குறித்து வழிமுறைகளுக்கும் மேலதிகமாக அவர் செயல்படுத்த முயற்சிக்கும் திட்டத்தின் தீவிரத்தையும் எடுத்து காட்டுகிறது எனவும் உள்துறை தெரிவித்துள்ளனர். மேலும் நாட்டின் பாதுகாப்பை குறைப்பதற்கு உட்படுத்தவே அல்லது சமூகத்தின் பாதுகாப்பை அச்சுறுத்தவே துணிந்து எவருக்கும் எதிராக உறுதியாக நிற்பதாகவும், எந்த சூழ்நிலையிலும் இது போன்ற பயங்கரவாத சதிகளை அனுமதிக்க மாட்டோம் என்றும், தாய்நாட்டின் பாதுகாப்பை குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பையும் பாதுகாக்க அனைத்து வலிமையுடனும் உறுதியுடனும் அவர்களை எதிர்கொள்வோம் என்றும் உள்துறை அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதற்கிடையே கடந்த 2015ஆம் ஆண்டு குவைத் சிட்டியில் உள்ள ஒரு பள்ளிவாசலில் நடத்தப்பட்ட மனித வெடிகுண்டு தாக்குதலில் இந்தியர்கள் உட்பட 27 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 227 பேர் வரையில் படுகாயம் அடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகளும் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே. சகோதரிகளே.